வணக்கம், இது தமிழ்க்குரலின் சிறப்பு நேர்காணல். இன்றைக்கு நம்மோடு இணைந்திருக்கிறவர் மரியாதைக்குரிய மூத்த பத்திரிகையாளர், அரசியல் திறனாய்வாளர் ஐயா திருமிகு ஆர் மணி அவர்கள். சார் வணக்கம் சார்.
இது எப்படி அவங்க உறுதிப்படுத்துகிறாங்கன்னா, ரிசர்ச் அண்ட் அனாலிசிஸ் விங்கோட R and A W foreign intelligence agency, இந்தியாவோட ஏஜென்சி. இந்த ஏஜென்சிக்கு வந்து வெளிநாடுகளில் அதிகாரிகள் இருப்பாங்க. அந்த மாதிரி அமெரிக்காவில் இருந்த ஒரு அதிகாரி தான் வந்து விக்ரம் யாதவ்ன்றவர். அவர் என்ன பண்ணுறாருன்னு கேட்டிங்கன்னா, நிக்கில் குப்தான்ற ஒரு பிஸ்னஸ் மேனை ஹையர் ப காண்டாக்ட் பண்ணி, நீ காசு கொடுத்து நிறையா ப பல ஆயிரக்கணக்கான டாலர் நிக்கில் குப்தா கிட்ட கொடுத்து, நீ வந்து ஹையர்டு கில்லர்ஸ் கூலிப்படையை வச்சு பன்னூனை போட்டு தள்ளிடு அப்படின்றார். இது என்ன நடக்குதுன்னு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக, அமெரிக்காவில் சிஸ்டம்ஸ் எவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்குன்னா, அந்த நிக்கில் குப்தா என்ன பண்ணுறான், அவன் வந்து அங்கே இருக்கக்கூடிய ஒரு ஒரு ஹிட்மேனை ஹையர் பண்ணுறான். அவன் யாரானா அமெரிக்க உளவு அமைப்புகளால் டபுள் ஏஜெண்ட்டாக வேலைக்கு அமர்த்தப்பட்டவன். அவன் வந்து போதை பொருள் க கடத்துகிற வேலையும் செய்வான், ப்ளஸ் இந்த மாதிரி கூலிப்படையாகவும் இருப்பான். கூலிப்படையாக இருக்கும்போது இவன் யாராவது முக்கியமான பிரமுகர்களை கொ- கொல்றதுக்கு வராங்கன்னா அவங்கக்கிட்ட காசை வாங்கிட்டு என்ன பண்ணுவான், கவர்மெண்ட்டுக்கு போட்டு கொடுத்துருவான். ஸோ நிக்கில் குப்தா அரேஞ்ச் பண்ண அந்த இப்போ ஹிட்மேன் என்ன பண்ணிட்டான், எஃபிஐக்கு தகவல் சொன்னோன்னே அவங்க என்ன பண்ணுறாங்க, வழக்கு பதிவு செய்கிறாங்க.
ஹிட்மேன்
நியூயார்க் டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்டில் கேஸ் போடுறாங்க. இது நடுப்புற க நிக்கில் குப்தாவை ஹையர் பண்ணிவிட்டு விக்ரம் யாதவ் இந்தியாவுக்கு ஓடி வந்துடுறாரு, R and A W officer. Nikhil குப்தாவை செக்கோஸ்லோவாக்கியா தலைநகர் பிராகில் எஃப்பிஐ கைது பண்ணுது. கைது பண்ணுதுன்னா செக்கோஸ்லோவாக்கியா அரசாங்கத்தோட உதவியோடு கைது பண்ணுது. கொஞ்ச நாள் அவன் செக்கோஸ்லோவாக்கியா சிறையில் இருக்கான். அதனுக்கு பிறகு எக்ஸ்ட்ராடிஷன் ட்ரீட்டி படி அவனை அமெரிக்கா கொண்டு வரும்போது அதை எதிர்த்து அவன் செக்கோஸ்லோவாக்கியாவில் போட்ட கேஸ் தோற்று போய் இப்போ அமெரிக்கா கொண்டு வரப்பட்டு அமெரிக்க நீதிமன்றம் அமெரிக்காவில் சிறையில் இருக்கான்.
சிறையில்.
இதை வந்து அமெரிக்க உளவு அமைப்புகள் எப்படி சொல்லுதுன்னா, விக்ரம் யாதவ்ன்றவன் ஒரு research and analysis R and A W chief, அவனுக்கு மேல் அதிகாரியாக டாப் லெவலில் இதுக்கு சாங்ஷன் கொடுத்துருக்காங்க. ராவோட சீஃபும் அதுக்கு மேலே நேஷ்னல் செக்யூரிட்டி அட்வைசரும் இவர்கள் தான் வந்து இதில் வந்து சாங்ஷன் கொடுத்தது என்று அவர்கள் வந்து தங்களுடைய விச அவர்கள் வந்து கருதுகிறார்கள். அதில் அவங்க போட்ட அந்த சார்ஜ் ஷீட்டில் வந்து பெயர் குறிப்பிட விடாத மூ இந்த விக்ரம் யாதவை தவிர வேறு சில பெயர் குறிப்பிட விடாத மூத்த அதி அதிகாரிகள் என்று சொல்லியிருக்காங்க. அந்த கேஸ் இன்னமும் நிலுவையில் இருக்குது. இதுக்கு நடுப்புற பன்னூன் என்ன பண்ணுறான், எனக்கு வந்து மன உளைச்சலை ஏற்படுத்தினது, ப்ளஸ் எனக்கு கொலை கொலை செய்ய முயற்சி பண்ணதால் எனக்கு சிவில் எனக்கு நஷ்ட ஈடு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு ப்ளஸ் தண்டிக்கணும்னு சிவில் லா சூட் ஒன்று ஃபைல் பண்ணுறான். அதில் தான் என்ன போட்டிருக்காங்கன்னா, இந்தியாவோட national security adviser Ajit Doval, R and A டபிள்யூவோட chief Samant Goyal, அந்த இவன் விக்ரம் மிஸ்திரி யார் இவன் விக்ரம் யாதவ் மற்றும் நிக்கில் குப்தா, இவங்க எல்லாருக்கும் நோட்டீஸ் அனுப்ப ஆர்டர் பண்ணியிருக்காங்க. இந்திய அரசுக்கு எதிராக அமெரிக்க நீதிமன்றம் நோட்டீஸ் ஆர்டர் பண்ணியிருக்கு.
இது இருபத்தோரு நாளைக்குள்ளே பதில் சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு செப்டம்பர் பதினெட்டு போடப்பட்ட சம்மன்ஸ் இருபத்தோரு நாள், அன்னையிலேருந்து இருபத்தொரு இருபத்தோரு நாளுக்குள்ளே நீங்கள் வந்து இதுக்கு பதில் சொல்லணும்னு வந்திருக்கு. கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா சார்பாக ஃபாரின் செக்ரட்டரி, இந்தியாவின் வெளியுறவுத்துறை செயலாளர் விக்ரம் மிஸ்திரி, இது வந்து கம்ப்ளீட்லி அன்வாரண்டட் அண்ட் அன்சப்ஸ்டான்ஷியேட்டட், இது முழுக்க முழுக்க வந்து தேவையற்ற எந்த விதமான ஆதாரமும் இல்லாத ஒரு குற்றச்சாட்டுன்னு வழக்கம் போல் வந்து கதை அளந்திருக்கிறார். இந்தியாவின் மானம் காற்றில் பறந்து கொண்டிருக்கிறது, கப்பல் ஏறி இருக்கிறது. இதில் அந்த இருபத்தெட்டு பக்கம் அந்த கம்ப்ளைண்ட்லாம் அவன் நியூயார்க்கில் போடப்பட்ட நீதிமன்றத்தில் அவன் இன்னொன்று சொல்கிறான். அந்த பன்னூன் வந்து இந்த ஹர்தீப் சிங் நிஜார்னு கனடாவில் ஒருத்தனை போட்டு தள்ளாங்க. கெனடியன் பிரைம் மினிஸ்டர் ட்ரூடோ அதை வந்து பார்லிமெண்ட்லேயே சொன்னான், இந்தியா தான் இதில் இன்வால்வ் ஆயிருக்குன்னு சொன்னான். கரெக்டாக இங்கே ஜி டுவெண்ட்டி மாநாட்டுக்கு வந்துட்டு போயிட்டு அதையும் சொல்கிறான். இந்த கா நிஜார் கொலையும் ஓவர்சீன் பண்ணது வந்து விக்ரம் யாதவ் தான். அதாவது இந்திய உளவு அமைப்பு இது இந்த படுகொலையை வந்து தோவலும் கோயலும், அதாவது என்எஸ்ஏ தோவலும் ரா சீஃப் கோயலும் வந்து அங்கீகரிச்சிருக்காங்கன்னு மிக முக்கியமான ரொம்ப சீரியஸான சார்ஜஸ் இவன் பண்ணுன்னு வச்சது. ஏன்னா அமெரிக்க நீதிமன்றத்தில் பை வே ஆஃப் அஃபிடவிட் போட்டிருக்கான், சும்மா போகிற போக்கில் சொல்லிட்டு போல. ஸோ இது இந்தியாவுக்கு ஒரு பெரிய ஒரு நெருக்கடி தான். அதாவது இந்திய அரசாங்கத்துக்கு ஒரு ஃபாரின் பாலிசி டிஸ்டர்பன்ஸ். ஏன்னா இந்திய உளவுத்துறையோட தலைவரும் இந்தியாவோட நேஷ்னல் செக்யூரிட்டி அட்வைசரும் வெளிநாட்டு மண்ணில் வந்து இந்தியாவால் தடை செய்யப்பட்ட ஒரு அமைப்பு சீக்ஸ் ஃபார் ஜஸ்டிஸ். ஸோ இந்தியா என்ன நியாயம் கற்பிக்குதுன்னா நம்ம நாட்டில் தடை செய்யப்பட்ட ஒருத்தனுக்கு எப்படிப்பட்ட நியாயம் வழங்கினா என்னன்ற மாதிரியான ஆர்குமெண்ட்ஸை மறைமுகமாக இந்திய அரசு ஊக்குவிக்குது. பட் சட்டத்தின் பார்வையில் அவன் வந்து இந்தியாவில் தடை செய்யப்பட்ட ஒரு இயக்கமாக இருந்தாலும் வெளிநாட்டு மண்ணில் போய் அவனை கொலை செய்வதற்கான அதிகாரம் இந்திய அரசுக்கு சத் சத்தியமாக கிடையாது. இதுவரை யாருமே செய்யாத ஒரு மோசமான ஒரு ஃபாரின் பாலிசி அட்வென்ச்சரை மோடி கவர்மெண்ட் கையில் எடுத்திருக்குது. இப்போ இவங்க அப்பியர் ஆகலைன்னா நியூயார்க் கோர்ட் என்ன பண்ணுன்னு நம்ம பார்க்கணும். இப்போ புட்டினுக்கு எதிராக அரெஸ்ட் வாரண்ட்லாம் போட்டாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி வந்து கோயலுக்கு அஜித் டோவலுக்கு எதிராக அரெஸ்ட் வாரண்ட்லாம் போட்டாங்கன்னா இந்தியாவுக்குள்ளே வேணால் நீ செயல்படுத்தாமல் இருக்கலாம். ஆனால் இந்தியாவுக்கு வெளியில் பல நாடுகள் அமெரிக்காவோட கட்டுப்பாட்டில் கண்ட்ரோலில் தான் இருக்குது. அங்கே போகும்போது அஜித் டோவலை அழகாக அரெஸ்ட் பண்ணி கூட தூக்கிட்டு போகலாம். அதை செய்ய மாட்டாங்க. ஆனால் அது ஒரு பெரிய எம்பரேசிங் சுச்சுவேஷனாக மோடி கவர்மெண்ட்டுக்கு மாறும். இந்தியாவோட நேஷனல் செக்யூரிட்டி அட்வைசருக்கு நீங்கள் வந்து அமெரிக்க நீதிமன்றம் அரு அரெஸ்ட் வாரண்ட் போடுறதுன்றது மன்னிக்க, அதாவது வந்து மறுக்க முடியாத, ஒதுக்கி தள்ள முடியாத, கடந்து போக முடியாத மிக மோசமான ஒரு அரசியல் நிகழ்வாகத்தான் சர்வதேச அளவில் பார்க்கப்படும்.
ஏன்னா இது தொடர்பான அந்த விஷயங்கள் வரும்பொழுது ஆரம்ப கட்டத்தில் யாரோ சில ரோக் என்டிட்டிஸ் ஆர்என்ஏல டபிள்யூல இருந்தவங்க பண்ணியிருக்கலாம்னு ஒரு டிஃபென்ஸ் எடுத்தாங்க.
ரோக் எலிமெண்ட்ஸ் ஆர்என்ஏ டபிள்யூல இருக்க மாதிரின்னா அப்போ எவ்வளோ கேவலமாக ஆர்என்ஏ டபிள்யூ இருக்குன்றதை பார்க்கணும். இன்டிசிப்ளின் ஒரு பர்சன்ட் கூட இருக்க வாய்ப்பே இல்லாத ஒரு அமைப்பு ஆர்என்ஏ டபிள்யூ, வெளிநாட்டு அமை வெளிநாட்டு உளவு அமைப்பு. அதில் ரோக் எலிமெண்ட்ஸ் இருக்கா, இருந்தாங்க, பண்ணிட்டாங்கன்னு ஒப்புதல் வாக்குமூலத்தை மோடி கவர்மெண்ட் கொடுக்குதுன்னா இவர்கள் ஆள தகுதியற்றவர். ஒரு நிமிஷம் கூட மோடி பிரைம் மினிஸ்டராக இருக்கக்கூடாது, ராஜினாமா பண்ணிட்டு போகணும்.
ஏன்னா வெளிநாட்டு உளவு அமைப்பில் ரோக் எலிமெண்ட்ஸ் எப்படி வருவாங்க? வாய்ப்பே கிடையாது. தனிப்பட்ட விருப்ப வெறுப்பு அடிப்படையில் ஒரு போலீஸ்காரன், உளவுத்துறை அதிகாரி செயல்படவே முடியாது. அதுவும் வந்து ஆர்என்ஏடபிள்யூன்றது வந்து ஒரு creamy intelligence agency, foreign intelligence, இந்தியாவோட நலன்களை பாதுகாப்பதற்காக வெளிநாடுகளில் பணியாற்றக்கூடிய ஒரு மிக முக்கியமான, ஒரு நேர்த்தியான, ரொம்ப சென்சிட்டிவான ஒரு ஏஜென்சி. அதில் ரோக் எலிமெண்ட் எப்படி இருப்பான்? இது நிச்சயமாக முழுக்க முழுக்க இந்திய அரசாங்கத்தோட டாப் லெவலில், இப்போ பொலிட்டிக்கல் லீடர்ஷிப் லெவலில் கிளியர் பண்ண அசாசினேஷன் தான் இது, அசாசினேஷன் அட்டம்ப்ட். அதை இப்போ மறைக்கிறதுக்கு தகுடுதத்தம் பண்ணிகிட்டு இருக்குது மோடி அரசு. ஆகவே இதை வந்து ரோக் எலிமெண்ட்ஸ்னு சொல்லி மோடி அரசு வந்து ராக்குள்ளே இருக்க மோடி எலிமெ ரோக் எலிமெண்ட்ஸ் பண்ணாங்க என்பது வந்து அபத்தமான கருத்து. இது ஏற்றுக்கொள்ளத்தக்கதல்ல. இது சர்வதேச அளவில் இந்தியாவின் புகழை மேலும் மங்கச் செய்யும். அதாவது ஒரு அமெரிக்கா மாதிரியான உலகின் வல்லரசு நாட்டில் போய் அவன் நாட்டு குடிமகனை சட்டவிரோதமாக போட்டு தள்ளுறதுக்கு, கொலை பண்ணுறதுக்கு இந்திய உளவு அமைப்புகளுக்கு துணிச்சல் வரும்னா, India is fast becoming a rogue state. அப்படி தான் சர்வதேச சமூகம் பார்க்கும். சர்வதேச சமூகம் இந்தியாவை எப்படி பார்க்கும்னா, இஸ்ரேல் மாதிரி இந்தியாவும் ரோக் ஸ்டேட்டாக மாறிட்டு இருக்கு. இஸ்ரேல் அதை தானே பண்ணுது இன்றைக்கி. இன்னொரு நாட்டில் போய் அசாசினேஷன்ஸ் பண்ணுறது, கேட்டால் நியாயப்படுத்துறது. இப்போ இந்த பேஜர்ஸ்லாம் டெஸ்ட்ராய் ஆகுது. முதல்ல இண்டிவிஜுவல்ஸை கொலை பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. இரேனியன் ரெவல்யூஷனரி கார்டு லீடர்ஸ் நாலஞ்சு பேரை போட்டு தள்ளினாங்க, ஹமாஸ் லீடர்ஸை போட்டு தள்ளினாங்க வெவ்வேறு நாடுகளில். இன்றைக்கி வந்து பொதுமக்கள் சாவுறாங்க. பேஜர் வெடித்து முப்பது பேர் சாவறான், வாக்கி டாக்கி வெடித்து பத்து பேர் சாவறான். அதில் எவ்வளோ ஆயிரக்கணக்கான பொதுமக்கள் காயப்படுறாங்க. ஆனால் யாருமே இஸ்ரேலுக்கு எதிராக ஒரு சுண்டு விரலை கூட எடுக்க மாட்டே எடுக்க மாட்டேன்றாங்க. Israel is now almost become a rogue state. இந்தியாவும் அந்த அந்த பாதையில் தான் போயிட்டு இருக்குது. மோடி கவர்மெண்ட் வந்த பிறகு இஸ்ரேல் அடியை ஒட்டி நடப்பது தான் மோடி கவர்மெண்ட்டோட ஆசையாக இருக்குது. ஸோ இந்த சம்பவங்கள் தொடர்ந்தால் வெளிநாட்டு மண்ணில் போய் அந்த நாட்டில் இருக்கக்கூடிய அவன் குடிமகனை அவன் மீது நீ ஆயிரம் குற்றச்சாட்டுகளை வச்சாலும் சர்வதேச சட்டங்களின் படி தான் க ஒரு மனிதனை குற்றச்சாட்டுக்கு உள்ளானவன்னு நீங்கள் ஹேண்டில் பண்ணுமே ஒழிய எக்ஸ்ட்ரா ஜுடிஷியல் கில்லிங்ஸை போய் இன்னொரு நாட்டில் பண்ண முடியாது. உன் நாட்டிலே பண்ண முடியாது, வெளிநாட்டில் நீ சுத்தமாக பண்ண முடியாது. இது இதை தொடர் இதை மோடி அரசு தொடருமையானால் நிச்சயமாக இந்தியாவை வந்து ஒரு ரோக் ஸ்டேட்டாக மாறிக்கொண்டிருக்கிறது என்ற ஒரு விமர்சனம் தேசிய சர்வதேச அளவில் எழும். அது இந்தியாவுக்கு மிகப்பெரிய ஆபத்தை உண்டாக்கும். இவ்வளோ பெரிய சந்தையை கொண்டிருக்கக்கூடிய பல லட்சக்கணக்கான கோடி ரூபாய் முதலீடுகளை தன்னகத்தே வெளிநாடுகளில் முதலீடுகளை கொண்டிருக்கக்கூடிய ஒரு தேசம் சர்வதேச சட்டங்களை பற்றி மதிப்பு ம எந்த மரியாதையும் இல்லாமல் அயல் மண்ணில் போய் அந்த நாட்டு சட்டங்களை பற்றியும் கவலைப்படாமல் ஒரு மாஃபியாஸ் மாதிரி செயல்படுறது என்பது வந்து ஒருபோதும் ஏற்புடையதில்லை. இதை இதை வந்து அமெரிக்கா மாதிரியான நாடுகள் ஒருபோதும் மன்னிக்காது, அனுமதிக்காது. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இது சரி தப்புன்ற மாரல் ஆங்கிள் எல்லாம் தூக்கி குப்பையில் போடுங்க. இதை இந்தியா இந்த போக்கில் போகிறத அமெரிக்கா ஒருபோதும் மன்னிக்க அனுமதிக்காது. இந்தியாவின் வாலை அமெரிக்கா ஒட்ட நறுக்கும், எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். அமெரிக்கன் ஹெகமனி முன்னால், அமெரிக்கா வல்லாண்மையின் முன்னால் இந்த மாதிரியான உள்ளூர் போக்கிரித்தனங்களில் இந்தியா ஈடுபடுவது என்பது சாத்தியமற்ற ஒன்று, சாத்தியமற்ற ஒன்று. இந்தியா இந்த மாதிரி போக்கிரித்தனம் பண்ணணும், இஸ்ரேல் மாதிரி ஆசை வந்ததுன்னா அமெரிக்கா இந்தியாவின் வாலை மறுபடியும் சொல்கிறேன் ஒட்ட நறுக்கும், இந்தியாவுக்கு தலைகுனிவை ஏற்படுத்தும். அதுதான் இன்றைக்கி இந்த நியூயார்க் டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்டில் வந்திருக்க சம்மன். எவ்வளோ அசிங்கம்! இந்தியாவோட பாதுகாப்பு ஆலோசகர்களுக்கு கொலை முயற்சி வழக்கில் சம்மன் அனுப்புகிறான்னா ஒவ்வொரு இந்தியனும் வெட்கி தலை குனிய வேண்டிய விஷயம். நியாயப்படி பார்த்தால் அஜித் டோவலும் ரா தலைமை அதிகாரி ராஜினாமா செய்துவிட்டு போயிருக்க வேண்டும். மானங்கட்டி இந்த பதவியில் அவர்கள் ஒட்டி கொண்டிருக்கிறார்கள். கேள்வி கேட்க வேண்டிய, இதனை இதனை அடக்கி ஆள வேண்டிய, நிலைமையை சரி செய்ய வேண்டிய மோடி அரசு முதுகெலும்பு இல்லாமல் பதவி ஒன்றுதான் குறிக்கோள் என்று இன்று ஆண்டு கொண்டிருக்கிறது. இது இந்தியாவுக்கு மிகப்பெரிய தலைகுனிவை ஏற் கொண்டு வந்திருக்கிறது. இதுதான் உண்மை.
இதில் ஒரு கொஷின் ரைஸ் ஆகுது சார். இங்கே இவங்க வந்து அந்த நே மஸ்குலர் நேஷ்னலிசத்தில் ஹிந்துத்துவா நேஷ்னலிசத்தை ஃப்ளெக்ஸ் பண்ணுறதுனால ஒரு கவுண்டர் கன்சாலிடேஷன் குளோபல் லெவலில் நடக்கிறதா? இங்கே இருக்கக்கூடிய மைனாரிட்டிஸ் வெவ்வேறு நாடுகளுக்கு போனவர்கள் கவுண்டர் கன்சாலிடேஷனை நோக்கி போகிறதுனுடைய விஷயத்தையும் நம்ம மறுக்க முடியாது இல்லை. இப்போ அந்த மாதிரி சீக்ஸனுடைய கன்சாலிடேஷனும் இன்னெவிட்டபிளாக நடக்குதோ?
இல்லை, இதற்கு பதில் கடினம். அந்த அதற்கு வாய்ப்பு இருக்கிறது என்பது உண்மை. இந்தியாவுக்குள்ள மைனாரிட்டிஸுக்கு எதிரான மோடி அரசாங்கத்தின் இந்த அட்டூழியம் தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. இது ஒரு கட்டத்தில் எப்போ வந்துடுச்சான்னு தெரியாது. ஒரு கட்டத்தில் global consolidation of affected parties coming together.
ஏன்னா குளோபல் ஹிந்துத்துவா அங்கே பரவிக்கிட்டு இருக்குன்னும் போது நான் கேட்குறேன்.
Yes, மோடியோட மிகப்பெரிய சாதனை என்னன்னா contributing to the global Hindutva.
அது
அப்போ குளோபல் ஹிந்துத்வா ஒரு ஃபேக்டராக எமர்ஜ் ஆகுதுன்னா anti India campaign, anti India அசால்ட்ஸ்க்கான ஒரு கன்சாலிடேஷன் வந்து உருவாவதும் ஒருங்கிணைவதும் தவிர்க்க முடியாதது. இப்போயே இது அந்த நிலைமையை நோக்கி போயிருக்கான்னா அதற்கு பதில் கடினம். ஏன்னா இப்போதைக்கு இது வந்து செக்ஷன் ஆஃப் சீக்ஸ் தான் பண்ணுறாங்க, not all Sikhs. Frustrated Sikhs தான் பண்ணுறாங்க. பெரும்பாலான சீக்ஸ் இன்னமும் வந்து மெயின் ஸ்ட்ரீம் பாதையில் தான் இருந்துகிட்டு இருக்காங்க. ஆனால் நீங்கள் சொல்வது ரொம்ப முக்கியமான ஒரு பாயிண்ட். இந்த போக்கு நான் இதை எப்படி பார்க்குறேன்னா, பாதிக்கப்பட்ட சீக்கியர்கள் சர்வதேச அளவில் ஒருங்கிணைய ஆரம்பித்திருக்கிறார்களா? சீக்ஸ் மட்டும் இல்லாமல் பாதிக்கப்பட்ட மைனாரிட்டிஸ் ஒருங்கிணைய ஆரம்பித்திருக்கிறார்களா? ஏன்னா மோடி அரசு மூக்கணாங்கயிறு இல்லாத மாடாக ஓடிக்கொண்டிருக்கிறது. அதனுடைய தொடர்ச்சியாக இதை பார்க்க வேண்டுமானால் எனக்கு தெரிஞ்சு அப்படி இப்போதைக்கு பார்க்க வேணாம். இது வந்து சீக்ஸுக்கான இன்ஜஸ்டிஸ். உண்மையிலேயே ரெண்டு எண்பத்தி நாலு operation blue star plus Indira Gandhi அசாசினேஷனுக்கு பிறகு நடந்த சீக்கிய இனப்படுகொலைகள் இன்னமும் வந்து தீர்க்கப்படாமல் தான் இருக்கின்றன. இன்னமும் நீதி வழங்கப்படவில்லை. ஜெகதீஷ் டைட்லர் மேலெல்லாம் நாற்பது வருஷம் பொறுத்து இன்னைக்கு கேஸ் போடுறாங்க. ஆஸ்திரேலியாவில், கனடாவில், அமெரிக்காலலாம் பாதிக்கப்பட்ட சீக்ஸ் இங்கேருந்து ஓடினவங்க அவங்களுக்குலாம் இன்றைக்கி வந்து எழுபது வயது, எழுபத்தைந்து வயது கூட ஆகிறது. ஆனால் நாற்பது ஆண்டுகளுக்கு முன்பு தங்களுடைய இளமை காலத்தில் தங்களுடைய கணவன்மார்கள், மனைவிமார்கள், மகன்கள், மகள்கள், உற்றார் உறவினர் எரித்து கொல்லப்பட்டதை, சுட்டு கொல்லப்பட்டதை கண்ணால் பார்த்தவர்கள் நீதி இன்னமும் கிடைக்கவில்லையே என்கின்ற கடுஞ்சினத்தில் இருக்கிறார்கள் என்பது உண்மை. அவர்கள் இன்று இந்தியாவை பழிவாங்க ஆரம்பித்திருக்கிறார்களா என்று கேட்டால் இருக்கலாம். ஆனால் இது குளோபல் கன்சல்டேஷனாக மாறி இருக்கா இந்தியாவுக்கு எதிரானா? I think இது வரைக்கும் இல்லை. நாளைக்கு என்ன நடக்கும்னு சொல்ல முடியாது.
ஏன்னா ஒரு ஐந்து ஆறு மாதங்களுக்கு முன்பாக கார்டியன் ஒரு முக்கியமான விஷயத்தை குறிப்பிட்டாங்க. கிட்டத்தட்ட இருபதுக்கும் மேற்பட்ட பாகிஸ்தானை சேர்ந்த பயங்கரவாத அமைப்புகள் அவங்க இந்தியாவுக்கு எதிராக ஸ்கெட்ச் போட்டாங்க, திட்டம் திட்டினார்கள் என்பதற்காக அங்கேயே உள்ள போய் எலிமினேட் பண்ணாங்கன்னு ஒரு சார்ஜ் R and A W மேலே வச்சாங்க.
ஆமாம்
அதுக்கு ராஜ்நாத் சிங் என்ன சொன்னாருன்னா, நாங்கள் அதை பண்ணோம் அப்படிங்கிறதுக்கு வரல, ஒருவேளை செயல்பட்டால் போய் நாங்கள் முறியடிக்க தயங்க மாட்டோம்னு அவர் ஒரு விதமாக அதை பேசினார். நாங்கள் உள்ளே போய் கூட அவங்களுடைய கருக்குள்ளே போவோம் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
இப்போ அது இதே விஷயத்தை கனடா சொன்னபோது ஒரு ரியாக்ஷன், யூஎஸ் சொன்னபோது வேறவாக, ஆஸ்திரேலியாவில் அங்கே ஏபிசி அவங்களுடைய ஆஸ்திரேலியன் ப்ராட்காஸ்டிங் கார்பரேஷன் ரெண்டு ஸ்பைஸ், இந்தியன் ஸ்பைஸை இங்கே இருக்கக்கூடிய சீக்ரெட்ஸ் எல்லாம் அவங்க அக்சஸ் பண்ண பார்த்தாங்க, கிளாசிஃபைடு இன்ஃபர்மேஷன்ஸ்ன்னு கண்டுபிடிச்சி எலிமினேட்டட் ஃப்ரம் எங்கள் நாட்டை விட்டு அனுப்பியாச்சு அப்படின்னு ரிப்போர்ட் பண்ணாங்கங்கிறதுக்கு பெரிய ரியாக்ஷன் இல்லை. அப்போ வெவ்வேறு விதமான அளவுகோல்ல ரியாக்ஷன்ஸே இருக்கா டுவர்ட்ஸ் வெஸ்டர்ன் வேர்ல்டு?
ஆமாம் அது சரியா. இந்த பிரச்சனை வந்து தேர்தல் நேரத்தில் பட்டவர்த்தனமாக எதிரொலிச்சு. நம்மளும் இதை பற்றி பேசியிருக்கோம். அதாவது நாலு கண்ட்ரிஸ் வந்து அயல் அயல் மண்ணில் வந்து எங்கள் மண்ணில் வந்து இந்தியா எக்ஸ்ட்ரா ஜுடிஷியல் கில்லிங்ஸ் பண்ணுதுன்னு நாலு கண்ட்ரிஸ் ஒரே நேரத்தில் குற்றச்சாட்டு வச்சாங்க. ஒன்று அமெரிக்கா, ஒன்று கனடா, ஒன்று ஆஸ்திரேலியா, ஒன்று ஒன்று பாகிஸ்தான். அமெரிக்கா சொல்லும்போது இந்தியா என்ன பதில் சொல்லிச்சுன்னா, நாங்கள் விசாரணை கமிஷன் வைத்திருக்கிறோம், அதில் தான் அதுக்கு பிறகு என்ன சொன்னாங்க, ரால இருந்த ரோக் எலிமெண்ட்ஸ் பண்ணிட்டா பண்ணியிருக்க வாய்ப்பு இருக்கிறது. ஸோ அதை வந்து அந்த பிரச்சனையை அட்ரஸ் பண்ண இந்தியா தயாராக இருந்தது, நாங்கள் என்கொயரி பண்ணுறோம். நாங்கள் கனடா சொல்லும்போது அப்படி இல்லவே இல்லைன்னு மறுத்தாங்க. ஆஸ்திரேலியா குற்றச்சாட்டு வைக்கும்போது எந்த பதிலும் சொல்லலை, neither yes or no nor no. ஆனால் பாகிஸ்தான்கிட்டேருந்து வரும்போது நாங்கள் தான் பண்ணோன்னு மோடி சொல்லலை. ரெண்டாம் கட்ட தலைவர்களான யோகி ஆதித்யநாத் போன்றவர்கள் நாம் வெளிநாட்டு மண்ணிலேயே போய் இந்தியாவுக்கு எதிரான தீக்கு தீவிரவாதிகளை தீர்த்து கட்டினோம் கட்டுவோம்னு பேச ஆரம்பித்தாங்க. ஸோ நாலு நாடுகள் ஒரே விதமான குற்றச்சாட்டு, ஆனால் நாலு விதமான பதில்கள். இன்னைக்கு வந்து சர்வதேச சமூகம் ஒன்றை நன்றாக புரிந்து கொண்டிருக்கிறது. அதாவது இந்தியாவின் இறையாண்மைக்கு பாதிப்பு ஏற்படுவதாக இந்தியா கருதக்கூடிய சில அமைப்புகளின் செயல்பாடுகள் இந்தியாவுக்கு வெளிநாடு வெளி மண்ணில் அயல் மண்ணில் இருந்தால் அங்கே அவர்களை சேஸ் பண்ணி ஃபிசிக்கலாக எலிமினேட் பண்ண இந்தியா தயங்காது. அந்த ஒரு மோசமான ஃபாரின் பாலிசி இந்தியா எடுத்திருக்கு. அமெரிக்காவும் இஸ்ரேலும் தான் அப்படி பண்ணிட்டு இருந்தாங்க. அவங்க நலன்களுக்கு எதிராக இருக்கவன் எந்த நாட்டில் இருந்தாலும் அவனை உள்ளே போய் போட்டு தள்ளுறது. அந்த பாதையில் இன்று இந்தியா போய் கொண்டிருக்கிறது என்பதுதான் சர்வதேச சமூகத்தின் கருத்தாக இருக்கிறது. இது அமெரிக்காக்குள்ளேயே பண்ணும்போது தான் அமெரிக்கர்களுக்கு மிகப்பெரிய அளவில் கோபம் வந்திருக்கிறது. உலகம் பூரா நாங்கள் தான் அட்டூழியம் பண்ணின்னு இருக்கோம், என் நாட்டுக்குள்ளேயே வந்து நீ அட்டூழியம் பண்ணுறியான்ற கடுப்பில் தான் போன வருஷம் அந்த பிரச்சனை வந்தது. இன்றைக்கி கோர்ட்டுக்கு போயிருக்கு. அமெரிக்காவில் ஒரு இண்டிபெண்டன்ட் ஜுடிஷியரி இருக்குது. இப்போ அமெரிக்கன் ஜுடிஷியரியோட ஆக்ஷனை நீங்கள் அமெரிக்க அரசின் ஆக்ஷனாக கருதி அமெரிக்கா மீது குற்றம் சுமத்த முடியாது. அஜித் தோவலுக்கும் ஆர்என்டிடபிள்யூ சீஃபுக்கும் நோட்டீஸ் அனுப்புகிறான்னா அது இந்தியாவுக்கு இழைக்கப்பட்ட மிகப்பெரிய அவமானம்.
பிரதமர் தான் இது குறித்து வாய் திறந்து பதில் சொல்ல வேண்டும். ஆனால் பிரதமர் மௌனமாக இருக்கார். அதான் உண்மை.
இந்தியாவினுடைய national security adviser Ajit Doval உட்பட ஆர்என்டேல இருக்கக்கூடிய மூத்த தலைவர்கள் உட்பட பலருக்கும் ஒரு யூஎஸ் கோர்ட் சம்மன் கொடுத்திருக்கிறது. குறிப்பாக நேம் பண்ணி பன்னுன் பன்னுன் கொலை முயற்சி வழக்கு அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தில் அது ஒரு இன்டர்நேஷ்னல் இஷ்யூவாக ஏற்கனவே பூ பூம் ஆனது. பட் இந்த காலகட்டத்தில் ஒரு கோர்ட் சம்மன், இது இன்னொரு க இது அன்வாரண்டட் அப்படின்னு நம்முடைய எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் சொல்லியிருக்காங்க. பட் இதனுடைய பேக்ரவுண்ட் என்னங்க சார்? இது எதனால் அப்படி வெடிச்சு வந்திருக்கு?
ஆமாம், இப்போ இது உங்களுக்கு தெரியும், கடந்த ஆண்டு வந்து இது ரொம்ப முக்கியமாக வெளியில் வந்த ஒரு சம்பவம் என்னென்னா, அமெரிக்காவில் இருக்கக்கூடிய சீக்ஸ் ஃபார் ஜஸ்டிஸ், இந்த இந்திரா காந்தி படுகொலைக்கு பிறகு சீக்கியர்களுக்கு இழைக்கப்பட்ட கொடுமைகள், மூவாயிரம் சீக்கியர்கள் வந்து வெட்டி கொல்லப்பட்டாங்க, அந்த எரித்து கொல்லப்பட்டார்கள், வெட்டி கொல்லப்பட்டார்கள், பாலியல் வன்புணர்வுக்கு ஆளாக்கப்பட்டார்கள். அதில் பலருக்கும் இன்னமும் நீதி கிடைக்கல. அதுக்காக வந்து அப்புறம் வந்து ஆப்ரேஷன் ப்ளூ ஸ்டார் நடந்தது. இது எல்லாத்துக்கும் சேர்த்து சீக்ஸ் சீக்ஸ் ஃபார் ஜஸ்டிஸ்னு வெளிநாடுகளில் ஒரு அமைப்பு இயங்கிக்கிட்டு இருக்குது. குறிப்பாக அமெரிக்கா, கனடா, ஆஸ்திரேலியா போன்ற நாடுகளில் இயங்கிக்கிட்டு இருக்குது. அங்கே இதில் வந்து அமெரிக்காவில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு பிரமுகர் குர்பத்வந்த் சிங் பன்னூன் குர்பத்வந்த் சிங் பன்னூன் அவர் ஒரு லாயரு. அவர் வந்து dual citizen, U S and Canadian citizen, ரெண்டு சிட்டிசன் ரெண்டு சிட்டிசன்ஷிப்பும் வச்சுருக்காரு பன்னூன், குர்பத்வந்த் சிங் பன்னூன். கடந்த ஆண்டு வந்து என்னென்னா, அவரை கொலை பண்ணுவதற்கு இந்திய அரசாங்கத்தோட வெளியுறவு வெளியுறவுத்துறை உளவு அமைப்பான ரா research and analysis wing R and A W வந்து சதி செய்ததாக அமெரிக்கன் அமெரிக்க விசாரணை அதிகாரிகளை எஃப்பிஐ அமெரிக்காவில் நியூயார்க் கோர்ட்டில் ஒரு வழக்கை பதிவு பண்ணாங்க. அதில் அங்கே இருக்கக்கூடிய ஆர் அண்ட் ஏ டபிள்யூவோட முக்கியமான அங்கே இருந்த ஒரு இந்தியன் ரா ஏஜென்ட் விக்ரம் யாதவ், அவர் வந்து ஒரு தொழிலதிபரை, நிக்கில் குப்தான்ற தொழிலதிபரை ஹையர் பண்ணுறார். ஹையர் பண்ணி இது எப்படி நடக்குதுன்னு கேட்டிங்கன்னா, இந்த பன்னூன் வந்து இந்தியாவுக்கு எதிராக நிறைய விஷமங்களை பண்ணிகிட்டு இருக்கார். வெளிப்படையாகவே இந்தியாவுக்கு எதிராக கலவரங்களை தூண்டுறது, மோடி உள்ளிட்ட தலைவர்களை கொலை செய்ய வேண்டும் போன்றெல்லாம் அவர் பேசி வருகிறார். ஸோ இந்த பன்னூனை வந்து குர்பத்வந்த் சிங் பன்னூனை வந்து ஃபிசிக்கலாக எலிமினேட் பண்ணுறது என்று இந்திய அரசு முடிவு செய்வதாக ஒரு தகவல் வருகிறது. அது அமெரிக்கா அப்படி கருதுகிறது, அமெரிக்க உளவு அமைப்புகள்.
கண்டிப்பாக சார், ஒரு விரிவான உரையாடல், பல விஷயங்களை பகிர்ந்துக்கிட்டீங்க. உங்க நேரத்துக்கும் கருத்துக்களுக்கும் ரொம்ப நன்றி சார்.